ஆதி திராவிடர்களுக்கு எதிரானது தான் இந்த திராவிட மாடல் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார்.
ஏதோ ஒரு வகையில் வன்கொடுமைகள் நடந்துகிட்டு இருக்கு. அப்படி பாதிக்கப்படும் போது வெறுமனையாக புகார் கொடுத்துட்டு, புகார் கொடுத்தனா அதை ஒரு வழக்கு போட்டுக்கிட்டு, அந்த புகார் கொடுக்கறதுக்கு எங்கள் மீது வழக்கு போடுறதெல்லாம் நடக்குது. இப்படி தமிழ்நாடு முழுக்க காவல்துறை வந்து சாதி ஆணவத்தோடு சனாதன சிந்தனையோடு செயல்படுது. ஆனா இது எங்களுக்கு வேதனையா இருக்கு. ஒருத்தன் புல்லட் வச்சுதான் கையை வெட்டுறானா, இதெல்லாம் கேட்கறதுக்கு நாதி இல்லையா? அவன் என்னை வெட்டும் போது நான் வெட்டுறதுக்கு என்ன அப்படின்ற மனநிலை வந்து என்ன ஆகும்? நாடு தாங்குமா? உங்கள்கிட்ட வந்து நான் கெஞ்சிக்கிட்டே கிடக்கணுமா? எங்களுக்கு பிரச்சனை எங்களுக்கு பிரச்சனைன்னு சொல்லிட்டு ஒப்பாரி வைக்கணுமா? முழுக்க முழுக்க மானாமதுரை டிஎஸ்பி இருக்கார்ல, மிகப்பெரிய சாதிய வெறியோடு இருக்கார், சாதி ஆணவ வெறியோடு இருக்காங்க சில பேர் அதிகாரிகள். அந்த அதிகாரிகள் செய்யற வேலை தான் இதெல்லாம்.
காவல்துறையில் நேர்மையான அதிகாரிகள் இங்கே எவ்வளோ பேர் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க.
ஒரு சிலர் தாங்க, ஒரு சிலர் தாங்க, ஒரு சிலர் தாங்க இருக்காங்க. இன்னைக்கு கஞ்சா அப்படி தமிழ்நாட்டில் கஞ்சா அப்படி ஓடிக்கிட்டு இருங்க ஆறா தெரியுமா?
இல்லை, இது குறித்தெல்லாம் நீங்கள் நேரடியாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினிடம் உங்கள் தலைவர் மூலம் சொல்லியிருக்கலாம்.
தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் இந்த 4 ஆண்டுகள் தாழ்த்தப்பட்ட மக்கள் மீது நடத்தப்படுகிற வன்கொடுமைகள், சாதிய படுகொலைகளை பற்றி பேசிக்கிட்டு தான் இருக்கோம்.
Fine Time Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் செங்குஹன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் விசிகாவின் மதுரை மண்டல செயலாளர் திரு malin அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சமீபத்தில் உங்கள் கட்சியில் ஒரு நிர்வாகி வந்து பேசிய ஒரு விஷயம் வந்து சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போயிட்டு இருக்கு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆதி திராவிடர்களுக்கு எதிரானது தான் இந்த திராவிட மாடல் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. இவ்வளோ பெரிய ஒரு கொதிப்பு வர என்ன காரணம்?
இப்படிலாம் இல்லை, அவர் சொல்லியிருக்கிறதுல ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, தமிழ்நாடெங்கும் பட்டியலின கிராமங்கள், காலனிகள், இளைஞர்கள், பெண்கள் சாதிய வன்கொடுமைகள் தினந்தோறும் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்காங்க. ஏதோ ஒரு வகையில் வன்கொடுமைகள் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்ற பார்வையில் தான் அவர் பேசியிருப்பார் நான் நினைக்கிறேன். ஆனால் இன்றைக்கு அந்த சூழல் இப்போ வேங்கவேலுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வேம்படு கிராமத்தில் இன்னைக்கு புல்லட் வச்சிருந்த காரணத்துக்காண்டியே தம்பி ஐயாசாமியை சாதி இந்துக்கள் கையை வெட்டி 2 விரலுக்கு போகிற நரம்பு துண்டாக்கப்பட்டு இன்றைக்கு தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கார். இந்த நாட்டில் புல்லட் வச்சிருக்கிறது ஒரு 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 விஷயமா? இவ்வளோ பெரிய வன்கொடுமை ஒன்று. ரெண்டாவது விஷயம் வந்து, நீ எல்லாம் வீடு கட்டியிருக்கியா அப்படின்ட்டு இதே குற்றவாளிகள் ஓராண்டுக்கு முன்னாடி ஐயாசாமி குடும்பத்தாரை தாக்கியிருக்காங்க. நீ எல்லாம் வந்து கல் வீடு கட்டியிருக்கியா, கார வீடு கட்டியிருக்கியான்னு சொல்லி. அப்போ இந்த வன்கொடுமையெல்லாம் நடக்கும்போது ஒரு கோபம் இருக்கும்ல. ஏனால் விடுதலை சிறுத்தை கட்சி வந்து மற்ற அம்பேத்கர் இயக்கங்கள் மாதிரி ஆரம்பிக்கலை, மற்ற அம்பேத்கர் இயக்கங்கள், லெட்டர்படி இயக்கங்கள் மாதிரி இந்த இயக்கம் உருவாகலை. விடுதலை சிறுத்தைகள் அடங்குமறு, அத்துமீறு, திமிரியலு, திருப்பி அடி அப்படின்ற முழக்க கோட்பாடோட வந்தோம். எங்கெல்லாம் உன்னை அடக்குறானோ அங்கெல்லாம் வந்து அடங்குமறுன்னு இருக்கார் தலைவர் எழுச்சி தமிழர். அப்படிதான் வளர்ந்துருக்கோம். சாதிய வன்கொடுமைகளுக்கு எதிராக சாதி ஆதிக்கத்துக்கு எதிராக போராடி இருக்கிறோம், வாதாடி இருக்கிறோம், களத்தில் நின்றிருக்கிறோம். தமிழ்நாடு முழுக்க விடுதலை சிறுத்தைகள் இன்றைக்கும் சாதிய வன்கொடுமைக்கு எதிராக களத்தில் நின்றுட்டு இருக்கோம். அப்படி பாதிக்கப்படும் போது வெறுமனையாக புகார் கொடுத்துட்டு, புகார் கொடுத்தனா அதை ஒரு வழக்கு போட்டுக்கிட்டு, அந்த புகார் கொடுக்கறதுக்கு எங்கள் மீது வழக்கு போடுறதுலாம் நடக்குது. வேங்கவயலில் என்ன நடந்துச்சுன்னா, பாதிக்கப்பட்ட முரளிராஜா, முத்துகிருஷ்ணன், சுதர்சனம் 3 பேருமே வந்து அந்த குடிக்கிற நீரில் மலத்தை கலந்துட்டான்னு மேலே பார்க்க போனவன் தான் நீ குற்றவாளி ஆக்கப்பட்டிருக்கான். புரியுதுங்களா? அப்போ பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து போராடுறதுக்கு வீதிக்கு வந்தால் அவர்கள் மீது பொய் வழக்கு, இப்போ அவர்கள் மீது அபாண்டமான குற்றச்சாட்டை சொல்லி கைது செய்வது. எங்கள் கட்சியினுடைய தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் டிலேட்டாங்கிறவங்க ஒரு பெண் மாவட்ட செயலாளர், அவங்க வந்து கொடியேற்றுறதுக்காண்டி சாலை மறியல் போயிருக்காங்க. அவங்கள வந்து எட்டி மிதிச்சிருக்கு காவல்துறை. இப்படி தமிழ்நாடு முழுக்க காவல்துறை வந்து சாதி ஆணவத்தோடு சனாதன சிந்தனையோடு செயல்படுது. இதை நாங்கள் எப்படி கையாளுறது எங்களுக்கு தெரியாமல் நிற்கிறோம். இது இப்படி தான் சொல்கிறேன், கையாளுறது வேற, போராட்டம் பண்ணுறோம், கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம், இதெல்லாம் செய்கிறோம், அது வேற. ஆனால் இந்த வன்கொடுமைக்கு தீர்வு என்ன? தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் வந்து 90 தொடக்கத்தில் விடுதலை சிறுத்தைகள் உன்னை அடித்த அண்ணன் தம்பியாக இருந்தால் கூட திருப்பி அடின்னு சொல்லியிருக்காரு. உன்னை அடிச்சு அண்ணன் தம்பியாக இருந்தால் கூட திருப்பி அடி அப்படின்னு இருக்காரு. இன்றைக்கு அந்த சூழல் கையெடுக்க முடியுமா? அவன் என்னை வெட்டும் போது நான் வெட்டுறதுக்கு என்ன அப்படின்ற மனநிலை வந்து என்ன ஆகும்? நாடு தாங்குமா?
அது வன்முறை பாதை தானே.
ஏன்னா இன்றைக்கு நாங்கள் அமைப்பாய் திரளுன்ற ஒரு புத்தகம் இந்த தமிழ் சமூகத்திற்கு தலைவர் எழுச்சி தமிழர் படைத்திருக்கிறார். அந்த புத்தகத்தை உள்வாங்குறோம், படிக்கிறோம். ஒரு தமிழ் தேசிய அரசியலை, தாழ்த்தப்பட்டவருடைய அரசியலை, சாதி ஒழிப்பு அரசியலை உள்வாங்குறதுனால இந்த களத்துல அமைதியா கடந்து போறோம். ஆனா இது எங்களுக்கு வேதனையா இருக்கு. ஒருத்தன் புல்லட் வச்சுதான் கையை வெட்டுறானா, இதெல்லாம் கேட்கறதுக்கு நாதி இல்லையா? நாதியற்ற சமூகம் ஆயிட்டோம் நம்ம அப்படின்னு ஒரு கேள்வி வருது. உண்மையிலே கண்ணீரும் கோபமும் என் மனசுக்குள்ள இருக்கு. இது உண்மையா சொல்றேன், கண்ணீரும் கோபமும் இருக்கு, பொய் கிடையாது. ஏன்னா அந்த பாதிக்கப்பட்ட தம்பி ஐயாசாமியை மருத்துவமனையில் பார்க்குறேன், அவனை விசாரிக்கிறேன். தலைவர் எழுச்சி தமிழர் தொலைபேசியில் அவனை 32 நிமிடம் பேசுறாரு, விசாரிக்கிறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது தமிழ்நாட்டில் நக்சல்பாரி இயக்கம் இல்லாமல் போச்சுங்கிற ஒரு வேதனை இருக்கு. இன்னைக்கு விடுதலை படம் பார்க்குறோம்ல, விடுதலை படம் பார்த்தோன்னா இந்த படத்தில் விஜய் சேதுபதி இப்படி இருக்காரு அப்படின்னு கை தட்டுறான், பார்க்குறான், கூட்டம் கூடுறான். அப்படி ஒரு நக்சல்பாரி இயக்கங்கள் இங்கே இல்லாமல் போச்சு இந்த 10-20 ஆண்டுகளில். தமிழ்நாடு விடுதலை படை போன்ற இயக்கங்கள் இல்லாமல் போச்சு அப்படின்ற ஒரு கேள்வி எங்களுக்குள்ள எழுது. ஒரு புரட்சிகர நடவடிக்கைக்கான இயக்கம் இல்லாமல் போச்சா அப்படின்ற கேள்வி உருவாகுது. ஏன்னா இன்றைக்கு ஒரு புரட்சிகர இயக்கங்களோ இல்லை நக்சல்பாரி இயக்கங்களோ உருவாகி இருந்தா இந்த மாதிரி வன்கொடுமை நடக்கிறதுக்கு தீர்வு நேரடியாக தாக்குதல் நடக்கும்.
ஏன் நக்சல் பாரிகள் வந்து இந்தியாவில் தடை செய்யப்பட்ட அமைப்பாக வந்து இருக்கு. அதை எப்படி நம்ம அங்கீகரிக்க முடியும்?
அங்கீகரிக்கிறதுக்கு இல்ல. இப்படி வெட்டுறோம் என்ன செய்வீங்க? இப்படி குடிக்கிற நீரை மலத்தை கலக்கிற என்ன செய்ய போறீங்க? பாதிக்கப்பட்டவனே நீங்க குற்றவாளி ஆக்குறீங்களே, உங்க காவல்துறை, உங்க நிர்வாகம் எல்லாம் இதுக்கு என்ன செய்ய போறீங்க? இந்த கேள்வி யாரும் கேட்க மாட்டாங்களே. இந்த நீங்க தமிழ் சமூகத்துல இந்த கேள்வி யாரும் கேட்க மாட்டான். பாதிக்கப்பட்டவனே குற்றவாளி ஆக்கப்பட்டிருக்கான். புல்லட் வச்சிருக்கானே கையை வெட்டுறான். ஏன்னா எஸ்சி பிள்ளைங்களாம் புல்லட் வச்சிருக்கான்னு கேட்டுட்டு, ஏன்னா காரை வீடு கட்டுறியான்னு கேட்கிறான். 4 வீடு தான் அங்க குடியிருக்கான். 4 4 8 வீடு குடியிருக்காங்க. பெரும்பான்மையா இருந்துட்டு இப்படி ஆதிக்கம் பண்ணா இந்த சமூகம் எப்படி ஒரு படிக்கிறது, கல்வி, வேலை வாய்ப்பு எப்படி முன்னேற முடியும்? நான் அந்த சமூகத்துக்கும் சொல்றேன், இந்த ஆதிக்க மனப்பான்மை சமூகத்துக்கு சொல்றேன். ஒரு பையன் 22 வயசுக்குள்ள குடிச்சுக்கிட்டு கத்தி எடுக்கிறானா இது எவ்வளவு மோசமான நடவடிக்கை. இந்த சமூகம் எங்க போய்கிட்டு இருக்கு? 15 வயசுல சாதி பணியை அணிஞ்சிட்டு இருக்கான். 15 வயசு தான் ஆகுது, சாதி பணியை அணிகிறான். நான் ஆண்ட பரம்பரைங்கிறான். இது எவ்வளவு பெரிய மோசமான நடவடிக்கை. ஒரு கருத்தியலா, ஒரு தமிழ் தேசிய அரசியலை, இல்ல ஒரு பொது உடைமை அரசியலை, இல்ல ஒரு தமிழருக்கான சித்தாந்தத்தை சொல்லிக் கொடுத்து குழந்தைகளை வளர்க்கணும், இல்ல தலைவர்களுடைய அரசியலை சொல்லிக் கொடுத்து வளர்க்கணும் குழந்தைகளை. அதெல்லாம் இல்லாம சாதியை சொல்லி சாதியினுடைய நாமெல்லாம் ஆண்ட பரம்பரை, நமக்கு கீழே தான் எல்லாரும் அப்படின்ற மனநிலையை குழந்தைகளுக்கு ஒரு பிஞ்சில உருவாக்குற சிந்தனை இந்த நாட்டில் தான் இருக்கு. இந்த நாடு ஒரு குட்டிச்சவரா சாதிய வன்கொடுமைக்கு ஆளாக்கப்படுறது காரணமே என்ன சொல்றதுன்னா மனநல பாதிக்கப்பட்ட தலைவர்களை தான். சில மனநல பாதிக்கப்பட்ட தலைவர்கள் சாதியை வந்து ஆண்டப்புறம்னு சொல்லி வளர்க்கிறது குழந்தைகள்கிட்ட. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவனுக்கு அந்த வழக்கில் அந்த தம்பி ஐயாச்சாமியை வெட்டியவர்கள் வயசை பார்த்தீங்கன்னா 25 வயசுக்குள்ள தான் இருக்கான். போறான். அவன் வாழ்க்கை என்ன போறது? இன்னைக்கு சிறைக்கு போனா அவன் மனநிலை என்ன ஆகும்? ஒரு ரவுடியாக தான் உருவாகி வெளியே வருவான். அந்த அச்சா நான் பாதிக்கப்பட்ட அந்த பசங்க இருக்காங்கல்ல, இந்த வழக்கில் குற்றவாளி இருக்காங்கல்ல, அவன் குடும்பம் என்ன நிலைக்கு ஆகும்? கஞ்சா போதையில செய்யறான் அந்த வேலையெல்லாம் கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டான். இன்னொருத்தனை வந்து வெட்டுறமே, இதனால என்ன பாதிப்பு நமக்கு வரும்னு உணர மாட்டான். அதனாலதான் இங்க நக்சல்பாரி இயக்கங்களும் தமிழ்நாடு விடுதலை போன்ற இயக்கங்களும் வேணும்னு நினைக்கிறேன்.
இப்போ நீங்கள் தானே கூட்டணியில் வந்து இருக்கீங்க, திமுக அரசு தானே இருக்கு ஆட்சி அதிகாரத்தில். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்களே டைரெக்டாக வந்து அதை உங்கள்கிட்ட சொல்லி இதெல்லாம் சரி பண்ணியிருக்கலாமே.
நீங்க கூட்டணியில இருங்க, கூட்டணியில இருக்கிறோம். விடுதலை சிறுத்தைகளுடைய அரசியல் நடவடிக்கையில தான் இந்த கட்சி ஆட்சியில் இருக்காங்க. விடுதலை சிறுத்தைகள் பெருவாரியா ஓட்டு போட்டனால தான் இன்னைக்கு திமுக ஆட்சி கட்டில் இருக்குங்கிறதெல்லாம் யாராலும் மறுக்க முடியாது. இதை திமுகவே மறுக்க மாட்டாங்க. ஆனால் நாங்கள் பாதிக்கப்படும் போது இங்க யாரும் கேட்கலங்கிற வருத்தங்களுக்கு இருக்காதா? நாங்கள் சொல்லதாங்க முடியும். உங்கள்கிட்ட புகார் கொடுக்கலாம், கோரிக்கை வைக்கலாம். சரி பண்ண இடத்துல நீங்க இருக்கீங்க. நாங்கள் உங்களை கெஞ்சிக்கிட்டே இருக்கணுமா? உங்கள்கிட்ட வந்து நான் கெஞ்சிக்கிட்டே கிடக்கணுமா? எங்களுக்கு பிரச்சனை எங்களுக்கு பிரச்சனைன்னு சொல்லிட்டு ஒப்பாரி வைக்கணுமா? ஏங்க இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியலில் 2 கோடி 3 கோடி மக்கள் தமிழ் தேசிய அரசியலை உள்வாங்கின மக்களுக்கு தலைவராக அண்ணன் எழுச்சி தமிழர் இருக்காருங்க. தாழ்த்தப்பட்ட மக்களை அரசியல் படுத்திருக்காருங்க. இன்னைக்கு தாழ்த்தப்பட்ட மக்களை பக்குவப்படுத்திருக்காருங்க. தாழ்த்தப்பட்ட இளைஞர்களை இன்னைக்கு கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் பொருளாதாரத்திலும் அரசியல் படுத்திருக்காருங்க. அவர் மீண்டும் மீண்டும் வந்து என்ன சொல்றதுன்னா, இந்த சனாதன சக்திகள் தான் எங்களை ஒடுக்குறாங்கன்னா இந்த சாதியவாதிகள் எங்களை ஒடுக்க முயற்சி பண்றான். அரசியல் இருக்க சில சாதியவாதிகள் இருக்காங்கல்ல, அவங்களும் எங்களை இப்படிதான் ஒடுக்க பார்க்கறான். இதுதான் எங்களுக்கு வேதனையா இருக்கு. நாங்க என்ன செய்ய முடியும் சொல்லுங்க?
ரெண்டாவது, திமுக தான் உண்மையான சங்கி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொறுப்பாளர் பேசின ஒரு வீடியோவும் வைரல் ஆகிட்டு இருக்கு.
இல்ல திமுக சங்கிகள் இருக்காங்கன்னு சொல்றோம். திமுக சங்கின்னு சொல்ல, திமுக சில சங்கிகள் இருக்கான்னு சொல்றான்.
அவங்க தான் டைரக்டா பாஜகவை தொடர்ந்து அடிச்சுக்கிட்டே இருக்காங்க, எதிர்த்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க எப்படி உள்ள சங்கி ஆவாங்க?
தமிழ்நாட்டு அரசியலில் விடுதலை சிறுத்தை கட்சியை தவிர சனாதன சக்திகளுக்கு சிம்மா சொப்பனம் வேற எந்த கட்சியும் கிடையாது. நாங்க தான் எதிர்த்துக்கிட்டு இருக்கோம், நாங்க தான் பேசிக்கிட்டு இருக்கோம். பெரியாரை வந்து சீமான் பேசும்போது, பெரியாரை வந்து விமர்சனம் பண்ணும்போது யார் பேசுனா? விடுதலை சிறுத்தையின் தலைவர் எழுச்சி தமிழர் தான் பேசினாரு. புரியுதா உங்களுக்கு? மற்ற கட்சிகள்லாம் இயக்கமா இருக்கிறவங்க பேசியிருக்கலாம். தேர்தல் அரசியல் நின்று தந்தை பெரியாரை இங்க வந்து பேசுன யாரா இருந்தாலும் அவனை வந்து மணல்ல பாதிக்கப்படும் சொன்னது தலைவர் எழுச்சி தமிழர் தான். புரியுதுங்களா? பெரியாரை யார் பேசினாலும் விமர்சனம் பண்ற ஒரே கட்சி விசிகா தான். அப்படி இருக்கும்போது நீங்க வந்துட்டு நீங்க சொல்றது அவங்கெல்லாம் கட்சியா இருப்பாங்க, அதிகாரத்தில் இருப்பாங்க. புரியுதுங்களா? அதிகாரத்தில் இருந்துட்டு அதிகாரத்தை சுவைச்சுக்கிட்டு யாரு கொடுத்த அதிகாரத்தை சுவைக்கணும்னு உணரணும். முத தந்தை பெரியார் ஒரு நபர் இல்லைன்னா இன்றைக்கு திமுக வந்திருக்குமா, அதிமுக வந்திருக்குமா, மதிமுக வந்திருக்குமா, தேமுதிக வந்திருக்குமா? இந்த கழகங்கள் வந்தது காரணம் பெரியார் தானே. இப்ப பெரியார் ஒருத்தர் விமர்சனம் பண்ணும்போது, ஒரு நபர் விமர்சனம் பண்ணும்போது நீங்க வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் கிடையாது. அவங்க ஏதோ சொல்றாங்க, அவ்வளவுதான், பேசுவாங்க. ஆனால் எல்லாருமே இங்க அதிகார போதையில இருக்காங்க. அதிகார போதையில இருக்கும்போது தான் தனக்கு கீழே எளியவனுக்கு நடக்கிற கொடுமைகளை பேச மாட்டாங்க. அந்த அதிகார போதை மறைச்சது அவங்கள. கீழே ஒருத்தர் பாதிக்கப்படுறான், கீழே ஒருத்தன் நெருக்கடிக்குள்ளாக்கப்படுறான், விளிம்பு நிலையில இருக்கிறவன் வந்துட்டு கையை வெட்டப்படுறான், விளிம்பு நிலையை குடிக்கிற தண்ணியில மலத்தை கலக்கிறான். கேள்வி கேட்பார் இல்லைங்க, யாரும் கேட்க மாட்டாங்களே. இன்றைக்கு விடுதலை சிறுத்தை தான் இந்த 2 ஆண்டு தான் வேங்கைவயலுக்கு போராடிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா ஊடகத்துல வேங்கைவயலுக்குள்ள விடுதலை சிறுத்தை போயிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஆனால் வேங்கைவயல் விவகாரத்தில் வந்து திருமா அவர்கள் வந்து இரட்டை வேடம் போடுகிறார் அப்படின்னு சொல்லி அதிமுகவை சார்ந்த செய்தி தொடர்பாளர் நாச்சியாள் சுகந்தி ஒரு பரபரப்பு குற்றச்சாட்டை ஒரு நேர்காணல் வச்சிருக்காங்க.
அவங்களுக்கு வந்துட்டு அதிமுக திமுக விமர்சனம் பண்ணணும், திமுக விமர்சனம் பண்ற சாக்கில் விசிக விமர்சனம் பண்றோம். அதிமுக வேங்கைவயலுக்கு எந்த போராட்டம் பண்ணியிருக்கா சொல்லுங்க? அதிமுக பட்டியலின மக்கள் பாதிக்கப்படும் போது இந்த போராட்டம் பண்ணணும்னு சான்று காட்டுங்க. இல்ல வேங்க வயலுக்கு இந்த போராட்டம் பண்ண சான்று காட்டுங்க.
இல்லை, குற்றவாளிகளை உடனடியாக கண்டறிய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இபிஎஸ் அறிக்கையெல்லாம் கொடுத்தாரு.
ஏங்க சொல்ற அறிக்கை விடுறது வேற, களத்தில் நிற்கிறது வேறங்க.
ஜெயக்குமார் அவர்கள் கூட அந்த பசங்க குற்றவாளிகள் கிடையாது, உண்மையான குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் பேட்டி கொடுத்தாரு.
அறிக்கை விடலாங்க, அறிக்கை விடலாம். அந்த மக்கள்கிட்ட யார் நிக்கிறது? அறிக்கை விடலாங்க, யார் வேணாலும் அறிக்கை விடலாம். அந்த மக்களோட யார் நிக்கிறது? வேங்கைவயல் மக்களோடு விடுதலை சிறுத்தை நிக்கிறோம். இப்போ வரைக்கும் பாதிக்கப்பட்ட அந்த குற்றவாளியா ஆக்கப்பட்ட தம்பியை பக்கம் நாங்க நிக்கிறோம். இது தப்புன்னு நாங்க சொல்றோம். பாதிக்கப்பட்டவனே குற்றவாளி ஆக்குனது சிபிசிஐடி செய்யற மிகப்பெரிய அயோக்கியத்தனம் சொல்றோம் நாங்க. வேங்கைவயல் மக்கள் பின்னாடி நாங்க நிக்கிறோம்னு சொல்றோம்ல, வேற யார் நிக்கிறா?
இல்லை, அதனால தானே அதிமுகவும் சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லி கேட்குது. அப்படி பார்க்கும்போது பாதிக்கப்பட்ட தரப்பின் பக்கம் தானே அதிமுகவும் நிற்குதுன்னு பொருள் கொள்ள முடியும்.
நிக்கிறது வேற, போராடுறது வேற. நீங்க புரிஞ்சுக்கோ, நிக்கிறது வேற, போராடுறது வேற.
திமுக கூட நிற்கும், பட்டியல் மக்கள் நிற்கிறேன்னு சொல்லும். போராடுவாங்களா? போராடுறது வேற. இன்றைக்கு பாதிக்கப்பட்ட ஐயாசாமிக்காண்டி யார் போராடுறா? விடுதலை சிறுத்தை போராடுறான், விடுதலை சிறுத்தை நிற்கிறான். அவன் பாதிக்கப்பட்டு 2 மணி நேரத்தில் தொலைபேசியில் தலை எழுச்சி தமிழ் அவனுக்கு ஆறுதல் சொல்றாரு. தொலைபேசியில 32 நிமிடம் அவனுடைய அவனுடைய பிரச்சனையை கேட்டு தெரிஞ்சிருக்காரு, என்ன காரணம் கேட்டு தெரிஞ்சிருக்கிறாரு. அப்படி எந்த தலைவர் இருக்காங்க? எல்லா தலைவரும் அறிக்கை விடுவாங்க, கேட்கணும்ல, பாதிக்கப்பட்ட மக்கள் நிக்கணும்ல. அறிக்கை விடுறது வேற, பாதிக்கப்பட்ட மக்கள் நிக்கிறது வேற, களத்தில் நிக்கிறது வேற.
மானாமதுரை டிஎஸ்பி நிரேஷ் வந்து ஒரு பத்திரிகையில் என்ன சொல்றாரு அப்படின்னா, இது வந்து இந்த பசங்க முன்னாடி எல்லாமே நண்பர்களாக தான் வந்து இருக்காங்க, ஆனால் பட் ஏதோ ஒரு முன்விரோதம் காரணமாக இது மாதிரி நடந்திருக்கு அப்படிங்கிறத வந்து குறிப்பிட்டிருக்காரு.
முழுக்க முழுக்க மானாமதுரை டிஎஸ்பி இருக்கார்ல, மிகப்பெரிய சாதிய வெறியோடு இருக்கார். நான் நேற்று தொலைபேசி போன் பண்றேன், தொலைபேசி பண்ணி அவர்கிட்ட சொல்றேன், அவனை வெட்டினது ஒரு எஃப்ஐஆரை போடுங்க, ஐயாச்சாமியை வெட்டினது ஒரு எஃப்ஐஆர் போடணும். ஐயாச்சாமியை வெட்டி முடிஞ்சன ஐயாச்சாமி குடும்பங்கள் அவனை சிவகங்கை மருத்துவமனை கொண்டு போகும்போது அவனுக்கு வீட்டை அடிச்சு நொறுக்குறான், அதுக்கு ஒரு எஃப்ஐஆர் போடுன்னு சொல்றேன். யார்கிட்ட? மானாமதுரை டிஎஸ்பிட்ட. எஸ்பிட்ட பேசுறான், இல்லை சார் போட்டுருவோம் சார். திருநாட்சோனே முதல் போடலங்க, கொலை முயற்சியை முதல் போடலங்க. கையில வெட்டி கழுத்துக்கு வந்த கத்தியை தடுத்து கையில வெட்டி 2 நரம்பு கட்டாயிருச்சு, இந்த நரம்பு கட்டாயி போச்சு. தொடையில செல்போன், தொடையில வெட்டி செல்போன் உடஞ்சு போச்சு, தொடையில வெட்ட வந்திருக்கான். இது திருநாட்சோன் போடணுமா? திருநாட்சோனே போடலங்க முத ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் வந்து அது இப்ப அது நாங்க பேசுனதுக்கு பிறகுதாங்க, நாங்க பேசுனதுக்கு பிறகுதான், இதை செய்தி பத்திரிகை ஊடகங்கள் கொண்டு போனதுக்கு பிறகுதான், சோசியல் மீடியா எழுதுனதுக்கு பிறகுதான், தலைவர் எழுச்சி தமிழர் எஸ்பிட்ட பேசுனதுக்கு பிறகுதான் வன்கொடுமை கொண்டு வந்தான்.
இல்லை, வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் தான் வழக்கு பதிவு செஞ்சிருக்கோம்னு சொல்றாங்க, அதில் தான் என்கொயரி பண்ணிட்டு வரோம்னு சொல்றாங்க.
அதுக்கு முன்னாடி போடல எஸ்பி டிஎஸ்பி. நீங்க ஒரு விஷயம் என்னன்னா, அந்த மானாமதுரை இருக்குல்ல, மானாமதுரை, திருப்பாச்சேத்தி, திருப்புவனம், இதெல்லாம் தொடர் பக்கத்து பக்கத்து ஊரு. நான் சிவகங்கை மண்டலச்சிலா வேற, புரியுதுங்களா? இந்த மாவட்டமே வன்கொடுமை மாவட்டங்க, சாதி வெறி மாவட்டங்க அது.
இல்லை, அங்கொன்றும் இங்கொன்றும் நிகழ்கிற ஒரு நிகழ்வை வச்சுக்கிட்டு எப்படி ஒட்டுமொத்த மாவட்டமும் இது மாதிரி நடக்குதுன்னு நீங்க சொல்லுவீங்க?
அங்க ஒன்று இங்க ஒன்று இல்ல. கச்சனத்தை படுகொலைங்க, 3 பேர் தலித் படுகொலை செய்யப்பட்டாங்க, பட்டியலின இளைஞர்கள் 3 பேருங்க கச்சனத்துலங்க. அது பக்கத்துல வேம்பத்தூர் இருக்குங்க, ஒரு தலித் பஞ்சாயத்து பொறுப்பாளர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டாங்க, முருகன் சொல்லி. புரியுதா உங்களுக்கு? தொடர்ந்து மாவட்ட படுகொலை நடந்துட்டு தான் இருக்குங்க. அது வன்கொடுமை மாவட்டம் தான் சொல்றான். இது வரைக்கும் ஒரு 7 படுகொலை நடந்திருக்கு மாவட்டத்துல இந்த 6 வருஷத்துக்குள்ள, 6-5 வருஷத்துக்குள்ள. புரியுதுங்க உங்களுக்கு? அப்ப முழுக்க முழுக்க வந்து காவல்துறையில இருக்க சாதி ஆணவ வெறியோடு இருக்காங்க சில பேர் அதிகாரிகள். அந்த அதிகாரிகள் செய்யற வேலை தான் இதெல்லாம். நீங்க ஒரு இன்ஸ்பெக்டருங்க,
இல்லை, காவல்துறையை கார்னர் பண்ற நீங்க அந்த காவல்துறையை வழிநடத்துகிற இடத்துல வந்து திமுக அரசு தானே இருக்குங்கிறத ஏன் வந்து நீங்க சொல்ல மாட்டேன்றீங்க?
ஏங்க திமுக அரசு தான் இருக்குங்க. இப்ப கண்காணிப்பு யார்ட்ட இருக்கு? வன்கொடுமை கண்காணிப்பு குழு யார்ட்ட இருக்கு? முதலமைச்சர் தான் இருக்கு. வன்கொடுமை கண்காணிப்பு குழு ஒன்று இருக்குங்க தமிழ்நாட்டுல. தீண்டாமை வன்கொடுமை கண்காணிப்பு குழு இருக்கு. கண்காணிப்பு குழு தலைவரே முதலமைச்சர் தான். எத்தனை தெரியும்? நாங்க சொல்றோம்ல, புரியுதுங்களா? தீண்டாமை வன்கொடுமை கண்காணிப்பு குழு முதலமைச்சர் எல்லாம் இருக்கு, அவரே தலைவர் அதுக்கு. இதை நாங்க சொல்றோம்ல, நாங்க சொல்றது என்ன எங்களுக்கு புரியுதுங்களா? ஒவ்வொரு காவல் நிலையமும் சிவகங்கை மாவட்டத்துல, மதுரை மாவட்டத்துல சாதி சாதி சார்ந்து காவலரை போடுறாங்க. ஒரு இன்ஸ்பெக்டர்னா அங்க ஒரே இன்ஸ்பெக்டர் தான் இருக்கணும், ஒரே சாதி இருக்கணும்.
காவல்துறையில் நேர்மையான அதிகாரிகள் இங்கே எவ்வளோ பேர் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க.
ஒரு சிலர் தாங்க, ஒரு சிலர் தாங்க, ஒரு சிலர் தாங்க இருக்காங்க. இன்னைக்கு கஞ்சா அப்படி தமிழ்நாட்டில் கஞ்சா அப்படி ஓடிக்கிட்டு இருக்குங்க ஆறா தெரியுமா? கஞ்சா இல்லாத மாவட்டம் கிடையாதுங்க. 18 வயசுல இருந்து பள்ளிக்கு போற குழந்தை கஞ்சா குடிக்கிறாங்க, பள்ளிக்கு போற பசங்க கஞ்சா குடிக்கிறாங்க. இது காரணம் யாருங்க? உளவுத்துறை காவல்துறை தானங்க. கஞ்சா புழக்கத்துக்கு காரணம் யாரு? உளவுத்துறை காவல்துறை தானே. இன்னைக்கு பள்ளிக்கூட பக்கத்துல வந்து மிட்டாய் விற்கிறான், பபுள் கான் ஒரு மிட்டாய், கஞ்சா மிட்டாய் விற்கிறான் தெரியுமா? இன்னைக்கு அதான் பரவிட்டு இருக்குங்க நாட்டில். படிக்கிற பயில வாயில ஒதுக்கிக்கிட்டு போதையில இருக்காங்க பள்ளிக்கூடம் தெரியுமா? முத வந்து காவல்துறை உளவுத்துறையெல்லாம் வந்து இந்த பள்ளிக்கூடத்து பக்கத்தில் இருக்க கடைகளை சோதனை போடணும். மிட்டாய்ங்கிற பேர்ல கஞ்சா வித்துக்கிட்டு இருக்காங்க.
இல்லை, இது குறித்தெல்லாம் நீங்கள் நேரடியாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினிடம் உங்கள் தலைவர் மூலம் சொல்லியிருக்கலாமே.
தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் இந்த 4 ஆண்டுகள் தமிழ்நாட்டில் நடந்த வன்கொடுமைகள், தாழ்த்தப்பட்ட மக்கள் மீது நடத்தப்படுகிற வன்கொடுமைகள், சாதிய படுகொலைகளை பற்றி பேசிக்கிட்டு தான் இருக்கோம். இந்த 2 ஆண்டுகளாக வேங்க வேலை சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். நான் கூட புகார் கொடுக்குறேன், நான் கோரிக்கை கொடுக்குறதுல இருக்கேன், அதை நிறைவேற்றுறதுல நீங்க இருக்கீங்க. நீங்க தானே நிறைவேற்றினதை. நான் உங்களோட சொல்லலாங்க, உங்களோட கொடுக்கலாம், மனு கொடுக்கலாங்க, நீங்க தானே முடிவு செய்யணும். அதிகாரம் உங்க கையில தானே இருக்கு. இந்த வெட்டிட்டான் அவன் செத்துருந்தா என்ன இருக்கு குடும்பம்? முதல் தலைமுறை பட்டாதாரி அவன் அந்த குடும்பத்துல செத்து இருந்தா பாதிக்கப்பட்டவன் பக்கத்துல நின்று சொல்றான், அந்த 3 பேரை குண்டர் தடுப்பு போடுன்னு சொல்லணும்னு போடல. குண்டர் தடுப்பு அந்த ஆதி ஈஸ்வரன்ற ஒரு பையன், அந்த ஐயாசாமி வெட்டின பையன் ஏற்கனவே பல வழக்குல இருக்கான். அப்ப அவன் ஒரு வழக்குல இருக்கும்போதே அவனை திருத்திருக்கலாம்ல. அப்ப இது எவ்வளவு பெரிய மோசமான நாடா மாறிக்கிட்டு இருக்கு. அப்ப இது முழுக்க முழுக்க காவல்துறையும் காவல்துறை கருப்பாடும் காரணம் இந்த மாதிரி சாதிய வன்கொடுமை நடக்கிறது.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி நன்றி நன்றி.